सान्द्रानन्दवाबोधात्मकम् अनुपमितं कालदेशावादिभ्यां निर्मुक्तं नित्यमुक्तं निगमशतसहस्रेण निर्भास्यमानम् अस्पष्टं दृष्टमात्रे पुनरुरुपुरुषात्मकं ब्रह्मतत्त्वं तत्तावद्भाति साक्षाद् गुरुपवनपुरे हन्त भाग्यं जनानाम्। सान्द्रानन्दवाबोधात्मकम् अनुपमितं कालदेशावादिभ्यां निर्मुक्तं नित्यमुक्तं निगमशतसहस्रेण निर्भास्यमानम् अस्पष्टं दृष्टमात्रे पुनरुरुपुरुषात्मकं ब्रह्मतत्त्वं तत्तावद्भाति साक्षाद् गुरुपवनपुरे हन्त भाग्यं जनानाम्।
இப்பொழுது நாம் கேட்டது நாராயண பட்டாத்திரி இயற்றிய ஸ்ரீமன் நாராயணியத்தின் முதல் தசகம் முதல் ஸ்லோகம். அவர் குருவாயூரப்பன் கோயிலில் உள்ள கருவறைக்கு முற்றிலும் எதிரே அமர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு தசகம் வீதம் ஆயிரத்தி முப்பத்தாறு ஸ்லோகங்களையும் நூறு தசகங்களாக இயற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ கிருஷ்ணர் தனது சந்நிதியில் இருந்து முழு பாகவதத்தையும் தனக்கு முன்னால் நடத்தி காண்பித்தார் என்று அவர் நாராயணிய ஸ்லோகங்களில் பலமுறை தெளிவாக கூறுகிறார். உண்மையில் நாராயணியம் என்பது ஸ்ரீமத் பாகவதத்தின் சுருக்கமே.
இதன் கருத்து, தூய்மையான விழிப்பு உணர்வும் ஒப்பில்லாததும் நேர கால பரிமாணங்களை கடந்ததும் எப்பொழுதும் அதாவது மாயையிலிருந்து விடுபட்டதுமான பிரம்ம தத்துவம் எனப்படும் பேருண்மை எண்ணில் அடங்காத திருமறை நூல்கள் விளக்க முயன்றும் தெளிவு அற்றதாக உள்ளது. முதலில் அறிவதற்கு கடினமாக இருந்தாலும் அதை உணர்வதே மோட்ச நோக்கமாகும். அந்த பேருண்மை குருவாயூரில் கண்ணெதிரே ஸ்ரீ கிருஷ்ண வடிவத்தில் பிரகாசிக்கிறது. ஆஹா, அவரை வழிபடும் ஜனங்களுக்கு எவ்வளவு பேரதிர்ஷ்டம்! இதில் வரும் சிறப்புச் சொற்கள்: சாந்திர மிகுதியான அடர்ந்த, அவபோதக விழிப்புணர்வு, அனுபம இணையற்ற ஒப்பில்லாத, அவதிகி எல்லை அளவு, நிர்பாசயதி வெளிச்சமாக்கு வெளிப்படுத்து, அஸ்பஷ்ட தெளிவில்லாத.